உங்கள் கடன் காணாமல் போக வாய்ப்பே இல்லை கண்ணா, வாய்ப்பே இல்லை என் கடன் தீரக்குன்னு நீங்கள் நம்பினாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சால் கடன் தீரும். 100% நிரூபிக்கப்பட்ட சித்தர்களின் சக்தி மிக்க கடன் நிவர்த்தி மைத்ர முகூர்த்த நேரம். நான் சொல்லக்கூடிய நாளில் நேரத்தில் வாங்கிய கடனின் அசலில் ஒரு பங்கை திருப்பி தந்தால் கடன் தீரும், கடன் தீரும், கடன் தீரும். இந்த ஆண்டு பிறந்த ஜனவரி மாதத்தில் மட்டும் 22 பேருக்கு தீர்ந்திருக்கு. இந்த மாதமே உங்களுக்கு தீரும். இந்த பதிவை முழுமையாய் பார்த்து இதில் சொல்லக்கூடிய பரிகாரத்தை கடைபிடியுங்கள். நிச்சயமாய் வெற்றி உண்டு. கமெண்ட் பாக்ஸில் மணின்னு பதிவு பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை முழுமையாய் பாருங்கள். 100% அருட்பெரும் ஜோதி ஆண்டவரும் குபேரரும் உங்களுக்கு அருளையும் பொருளையும் அதற்கான வாய்ப்புகளையும் தொடர்களையும் ஏற்படுத்தி தருவார். கடன் நிவர்த்தி நேரம் அப்படின்னா மைத்ர முகூர்த்த நேரம். இது சித்தர்கள் நமக்காக சூட்சமமாக சொல்லியிருக்காங்க. அதைய நான் பஞ்சாங்கத்தில் பார்த்து உங்களுக்காக பதிவு செய்கிறேன். ஸோ இந்த மாதம் வந்து ஆக்சுவலாக ஒரு தேதி தான் வருது. மார்ச் 1ஆம் தேதி ஒன்று வருது. ஸோ பிப்ரவரிக்கு ரெண்டையுமே பதிவு செஞ்சிடறேன். ஏன்னா பிப்ரவரி 28 நாள் ஸ்வை அப்படின்னு போயிடும். ஸோ அதனால் இதை நோட் பண்ணி அனைவரும் கடைபிடியுங்கள். ஸோ இந்த தேதிகளை ஃபஸ்ட்டு உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முதல் தேதி சரியாக 21/2/2026 சனிக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி அன்று வருகிறது. காலை 6 மணியிலிருந்து 8 மணிக்கு வருது. இந்த நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சு ஆண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளியுங்கள், பெண்கள் எலுமிச்சம்பழம் தேய்த்து குளித்துட்டு ஒரு தட்டு நிறைய நவதானியத்தை பரப்பி சென்ட்ரல் நெய் அகல் விளக்கு ஏற்றி உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ, அதாவது personal loan, business loan, home loan, vehicle loan, இதில் எல்லாத்துலேயும் மொத்த அசல் கடன் தொகையை அதில் எழுதி அதில் முழு தொகையும் எழுதி புனுகு தடை வச்சுக்கோங்க. அதைய நீங்கள் வச்சுட்டு அந்த பிரியாணி இலையில் மொத்த கடனை எழுதணும். அதாவது 2 வீலர் லோன் 5 லட்சம், கார் லோன் 15 லட்சம், ஹோம் லோன் 30 லட்சம் முழு தொகையை எழுதி புனுகும் மஞ்சளும் தடவி அதையை வச்சுட்டு அதற்கு மேலே 10 ரூபா 10 ரூபா பணத்தாள் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் அந்த தீபத்தை பார்த்து அந்த பணத்தாளையும் பிரியாணி இலையை எடுத்து நமஸ்கார முத்திரையில் வச்சுட்டு தீபத்தை பார்த்து ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் என்கின்ற மந்திர ஜபத்தை நீங்கள் செய்யுங்கள். 27 முறை செஞ்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் அந்த பிரியாணி இலையை பிரியாணி இலையை நீங்கள் எரிச்சிருங்க. அந்த பணத்தால் எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சிருங்க. இதே மாதிரி 5 கவர் வச்சுருக்கீங்கன்னா 5 பிரியாணி இலையையும் எரிச்சிட்டு 5 கவரில் போட்டு வச்சுட்டு ஆன்லைனில் அந்த கடனுக்கு ஒரு சிறு தொகையை இது அசலுக்கான தொகைன்னு நம்பி டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். இல்லைனாலும் அந்த கவரில் எடுத்து வச்சிருக்கக்கூடிய பணமே போதும். ஸோ இதை செஞ்சுட்டு வழிபாடுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய நவதானியத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வடக்கு திசையில் தூவி விட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு இனிப்பை எடுத்து சாப்பிடுங்க. இதை மறக்காமல் நீங்கள் நான் சொன்ன அந்த தேதியில் கடைபிடித்து வளம் பெறுங்கள். அன்று இரவு படுக்க போகும்போது நீங்கள் ஒரு பணத்தாளை எடுத்து நாளாக மடக்கி அந்த பணத்தாளுக்குள்ளே புனுகு தடவி எனக்கு இந்த மாதிரி கோடி கோடியாக பணம் வரணும்னு வேண்டிட்டு, அதற்கப்புறம் ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இந்த மந்திரத்தை மறுபடியும் 27 முறை சொல்லி அடுத்த நாள் இந்த பணத்தால் நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்து வடக்கு திசையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கோயில் உண்டியல்லையோ அல்லது யாரோ ஒருத்தருக்கு தானமாக தாருங்கள். தந்து பாருங்க. அதுலேருந்து 7 நாளில் நீங்கள் கொடுத்த பணத்தோட 20 மடங்கு பணம் உங்கள் கைக்கு வருவதை கண்ணால் நீங்கள் பார்ப்பீர்கள். அடுத்த தேதி சரியாக மார்ச் 1 ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷத்தோட வருது. மதியம் 3 மணிலிருந்து 4:30. அதே மாதிரி தான் ஒரு தட்டில் கோதுமையை பரப்பி சென்டரில் நெய் அகல் விளக்கு ஏற்றி அதற்கப்புறம் அதற்கு முன்னாடி அதே மாதிரி பிரியாணி இலையில எழுதி பணத்தால் வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் அதே மந்திர ஜபத்தை செஞ்சுட்டு பிரியாணி இலை எரிக்கிறீங்க. என்ன நீ திமிரு பண்ணிட்டு.